பிரபஞ்சத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய அல்லாவுக்கே எல்லாம் புகழும் சலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் இரட்டமும் மொஹமது உல் முஸ்தபா அஹமது உல் முஸ்தபா செய்யது நபியின் சல்லாஹு அலிஹி வசல்லம் அவர்கள் மீதும் அந்த நபிகள் நாயகம் சல்லாஹு அலிஹி வசல்லம் அவர்களுடைய வாழ்க்கை வழிமுறை எடுத்து நடக்கக்கூடிய ஒவ்வொரு மோமினான் ஆண்கள் பெண்கள் மீது உண்டாகட்டும் പുനിതാണ് ജുമാവുക്ക് സമൂഹം തന്നിരിക്കാറേ എല്ലാ സന്ദർഭത്തിലേയും അല്ലാഹു എന്താ വിടയങ്ങളെ അളവെടുത്ത് നടക്കുമാറും എന്താ വിടയങ്ങളെ ചെയ്യണ്ടു ജലാലുഹു തോ അഡയങ്ങളെ വും മുഴുകും ദൂരമായി മുതലാവും அதற்கு பின்னால் உங்களுக்கும் நான் வசிய செய்கின்றேன் கணியத்துக்குரிய பெரியோர்களே சகோதரர்களே நண்பர்களே எங்களை படைத்து பரிபாலித்து போஷிக்கக்கூடிய அவ்வா எல்லாம் படைப்புகளுக்கும் சொந்தக்காரனாக இருக்கிறான் எல்லா நிலைமைகளுக்கும் சொந்தக்காரனாக இருக்கிறான் அவன் எதை நாடுறானோ அதை செய்வதற்கு சக்தி உள்ளவனாக இருக்கிறான் எனவே அந்த அடிப்படையில் ரபுல் ஆலமீன் மனிதர்களுக்கு உலகத்தில் வாழக்கூடிய நேரத்தில் சூரியன சந்திரன படைத்த ரபுல் ஆலமீன் காலங்களையும் அல்லஹாக்கு சுபஹான தந்திருக்கிறார் அந்த அடிப்படையில் ஒவ்வொரு வருடத்துக்கும் பன்னெண்டு மாதங்கள் அந்த பன்னெண்டு மாதங்கள்லையும் அல்லாஹ் ஆக சிறந்த நாலு மாதங்களை வச்சிருக்கிறான் அந்த மாதங்கள்ல ஒரு முக்கியமான ஒரு மாதம்தான் முஹர்ரமுடைய மாதம் அந்த மாதத்துடைய கடைசி நாளில் நானும் நீங்களும் இருக்கிறோம் எனவே இன்றைக்கு மகளிர்க்கு பின்னால போற பார்த்தா எனவே இரண்டாவது மாதம் ஆரம்பிக்கப்படும் எனவே போர்டீன் போர்டி செவன் போர்டீன் போர்ட்டி செவன் என்ற ஒரு புதிய ஒரு வருடத்துல நானும் நீங்களும் ஆரம்ப கட்டத்தில் இருக்கிறோம் ஆனா கணியத்துக்குரிய சகோதரர்களே நண்பர்களே ஒவ்வொரு முகரமும் வந்து கொண்டே இருக்கிறது நானும் நீங்களும் யோசிக்கணும் ஒரு நிவ்விய வரக்கூடிய நேரத்தில் ஒரு முஸ்லிம் அதை கொண்டாடுறதா அல்லது ஒரு முஸ்லிம் தன்னுடைய வாழ்க்கையில கபரின் பக்கம் நான் நெருங்குறேன் என்ற கருத்துல கவலைப்படுறதா எனவே ஒவ்வொரு வருடமும் பாஸ் ஆகக்கூடிய நேரத்தில் ஒவ்வொரு மனிதனும் பக்கம் நெருங்கிக் கொண்டே இருக்கிறார் பேசக்கூடிய நானும் தான் கேட்கக்கூடிய நீங்களும் தான் எந்த அளவுக்கு அந்த கபருக்கு தயாராக இருக்கிறோம் என்பது ஒரு பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது நான் உலகத்தில் எப்ப பிறந்தேன் என்று கேட்டா எனக்கும் சொல்ல முடியும் உங்களுக்கும் சொல்ல முடியும் ஆனா இந்த நாளில் நானும் நீங்களும் இந்த உலகத்தை விட்டுட்டு போவோம் என்ற ஒரு கேள்வி வந்தா நிச்சயமாக சத்தியமாக அதை உறுதியாக யாருக்குமே செல்ல முடியாது யாருக்குமே செல்ல முடியாது எனவே எந்த நேரத்துல ரபுல ஆலமீன் அழைக்கிறானோ அந்த நேரத்துல நானோ நீங்களோ தயாரிப்போடி இருக்கிறது ஆக முக்கியம் இந்த கொத்துபவ முடிச்சிட்டு நான் மெம்பர்ல இருந்து இறங்குவேனா எனக்கு தெரியாது இந்த கொத்துபவ கேட்டுட்டு நீங்க லஞ்சுக்கு வீட்டுக்கு போவீங்களா உங்களுக்கும் தெரியாது எனவே கணியத்துக்குரிய சகோதரர்களே நண்பர்களே மௌத்துக்கு தயாரிக்க தயாரிப்பு செய்யக்கூடியவன் உலகத்துல ஆக பெரிய புத்திசாலி என்பதாக ரசூல் அலஹி வசல்லம் அவங்க தெளிவாகவே விளங்கப்படுத்தினாங்க அதான் ஒரு பெரியார் செல்றார் மௌத்துக்கு தயாரிப்பு என்ற எப்படி தயாரிக்கிறது கணியத்துக்குரிய சகோதரர்களே நண்பர்களே மௌத்துக்கு தயாரிப்பு என்று சொல்றது ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய அமல்கள் இபாதத் அதே மாதிரி தக்குவா மூலமாக தான் மௌத்துக்கு தயாரிப்பு செய்யறது ஆக முக்கியம் எனவே மௌத்துக்கு தயாரிப்பு என்று வரக்கூடிய நேரத்தில் ஒரு பெரியார் சொல்றார் நீங்க தக்குவா என்று செல்லக்கூடிய கட்டி சாதகத்தோட தயாரிப்பு செய்யுங்க ஒரு சஃபர் ஒன்று பிரயாணம் உண்டு ஜேர்னி ஒன்று போறோம் நாங்க தண்ணி எடுப்போம் டிஃபன் எடுப்போம் பாய் எடுப்போம் அங்க ஒரு இடம் ஒன்று நாங்க புக் பண்ணுவோம் எவ்வளவு தயாரிப்புகள் நாங்க செய்வோம் எனவே வாழ்க்கையுடைய பிரயாணம் நாங்க மவுத்தாக போறோம் எனவே தக்குவா என்று செல்லக்கூடிய பயட்டி என்று செல்லக்கூடிய அந்த கட்டி நீங்க மவுத்துக்கு தயாரிப்பு செய்யுங்க எத்தனையோ வாலிபர்கள் காலையில மாலையில சிரிச்சு கொண்டிருக்கிறாங்க நினைக்கிறாங்க இந்த பொடியன் காலத்துல வாலிபர் காலத்துல யூத்ல எனக்கு மௌத்து வராது என்று நினைச்சு கொண்டு என்ஜாய்மென்ட் என்டர்டைமெண்ட் இருக்கிறார் ஆனா எத்தனையோ வாலிபர்களுடைய கஃபன அல்லா தயாரிச்சு வச்சிருக்கிறார் எத்தனையோ மாப்பிளை மார்கள் அவர் நாளைக்கு கல்யாணத்துக்காக வேண்டி தயாரிக்கிறார் ஆனா நாளைய நாள் வாரத்துக்கு முன்னால் இன்றைக்கு மாப்பிளை மவுத் அல்லது பொன் மவுத் என்ன மௌத் எந்த நேரத்தில் வரும் யாருக்கு

திடீர் ரெண்டு மவுத்தாகராங்க எத்தனையோ நோயாளிகள் இப்பதான் விசிட் பண்ணிட்டு வந்தேன் வைஃபுக்கு வந்து சொல்லுவேன் நாளைக்கு பெரும்பாலும் லீவ் போட வருமே எப்படி மௌத்தாகதான் போறார் சொன்னவர் மவுத்து ஆனா நோயாளி என்னும் ஹாயாத்தோடயே இருக்கிறார் ஆனா கணிதத்துக்குரிய சகோதரர்களின் நண்பர்கள் என்ன தயாரிப்பு செஞ்சுருக்கிறோம் எனவே ஒரு புதியோரு வருடம் ஃபோர்டீன் ஃபார்ட்டி செவன் என்ற புதியோரு வருடத்துக்கு வந்தோம் இந்த வருடம் முடிய காட்டின் நானும் நீங்களும் இருப்போமா எந்த உறுதிமானமும் இல்ல ஆனா கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே நண்பர்களே இந்த முஹர்ரம்ல நடந்த சில நிகழ்வுகள் இருக்குது இது எங்களுக்கு பல விடயங்களை ஞாபகம் ஓட்டுது எனவே அந்த அடிப்படையில முஹர்ரமுடைய மாதத்துல ரெண்டு முக்கியமான சம்பவங்கள் வரலாறுல நடந்திருக்கிறது இபாத தொழுகையுடைய முக்கியத்துவத்தை காட்டுறதுக்கு அதுல முதலாவது உமர் ரதி அல்லாஹு அன்பு அவர்களுடைய ஷஹாதத் ரெண்டாவது ஹுசைன் ரதி அல்லாஹு அன்பு அவர்களுடைய ஷஹாதத் எனவே ஹொத்துபாக்கு ஜுமாக்கு வாரும் போறோம் இல்ல இல்ல ஏதோ ஒரு பெரிய ஒரு பாடத்தை படிக்கிறது ஆக முக்கியம் கணியத்துக்குரிய சகோதரர்களின் நண்பர்களே ரதி அல்லாஹு அனுபவங்க இருபத்தி ஆறாம் தேதி வருஷத்துடைய கடைசி நாட்கள் ஒரு நாள் பஜ்ருடைய தொழுகைய தொழுவிக்கிறாங்க இந்த நேரத்தில் ஒரு மஜூசி வந்து அட்டாக் பண்றார் உமர் ரதி அல்லாஹ் வண்ணுவாங்க விழுந்துட்டாங்க தூக்கி கொண்டு போறாங்க அப்துல் ரஹ்மான் அல்லாஹ் வண்ணுவாங்க தொழுகையை கம்ப்ளீட் பண்றாங்க டாக்டர் வந்து செக் பண்ணி பாக்குறாரு என்ன ஹாலாத் ஒரு பானம் ஒரு ட்ரிங்க் கொண்டு கொடுக்கறாங்க குடிச்சா எத்தனையோ ஓட்டைகளால வெளியே வருவது எனவே இவர் செவைவ் பண்ண மாட்டார் என்றது முடிவாகிட்டு கணியத்துக்குரிய சகோதரர்களே நண்பர்களே இதே சக்கராத்துடைய நிலைமையில மொஹர்ரம் வர காட்டின் பின்னால மொஹர்ரம் புதிய வருடம் அந்த மொஹர்ரம் வர காட்டின் கிட்டத்தட்ட ஆறு நாட்கள் அதே நிலைமையில இருக்கிறாங்க கணியத்துக்குரிய சகோதரர்களே நண்பர்களே ஆச்சரியம் என்னண்டா மயக்கத்தில் இருந்தாங்க எப்பெல்லாம் முழிப்பு வருமோ கேட்பாங்க தொழுகைக்குரிய நேரம் வந்துட்டா என்று கேட்பாங்க தொழுகைக்குரிய நேரம் வந்துட்டா அதே நேரத்தில் இஸ்லாமில் யாருக்கு தொழுகை இல்லையோ அவருக்கு இஸ்லாத்துல எந்த பங்கும் இல்லை என்பதாக சொல்லுவாங்க போறாங்க ஷஹீதாக போறாங்க எனக்கு பின்னால் ஒரு நபி இல்ல நபி ஒன்று வாரதாக இருந்தா உமர் தான் தக்கராத்தில் இருக்கிறாரு இந்த நேரத்திலையும் தொழுக இல்ல ஆக முக்கியம் என்பதை காட்டுறாங்க கணியத்துக்குரிய சகோதரர்களே நண்பர்களே அதே மாதிரி தான் ஹுசைன் ரதி அல்லாஹன் அவங்களும் முஹர்ரம் உடைய மாதத்துல ஆஷூராவுடைய நாள் பத்தாம் தேதி விரோதிகளோட யுத்தம் செய்வதற்காக வேண்டி காலையில எழும்புறாங்க கொஞ்சம் தூங்கக்கூடிய நேரத்துல ரசூல் அலி வசல்லம் அவங்களை கனவுல காண்றாங்க ரசூலுல்லாஹி ரசூல் அலி வசல்லம் அவங்க கனவுல என்ன சொன்னாங்கண்டா ஹுசைன் இன்றைக்கு மாலையில இஃப்தார் நீங்க எங்களோட தான் இருப்பீங்க என்பதாக ஆஷூராவுடைய நோம்போடு இருந்தாங்க எனவே அவர் விளங்கிட்டார் நான் இன்னைக்கு ஷகீதாக போறேன் இவரும் யாரு சையீதா ஷபாபி ஜன்னா சொர்க்கத்துல வாலிபர்களுக்கு தலைவர் ஹசன் ஹுசைன் என்பதாக கணியத்துக்குரிய சகோதரர்களே நண்பர்களை யுத்த காலத்துக்கு போறாங்க விரோதிகள் எனமிஸ் போர் தௌசண்ட் இவரோட ஜஸ்ட் பிப்டி டூ தான் இருக்கிறாங்க பிப்டி டூ வர்சஸ் போர் தௌசண்ட் என்று சொன்னா யோசிச்சு பாருங்க எவ்வளவு பயங்கரமான ஒரு நிலவில் இவங்க இருக்கிறாங்க இந்த நேரத்தில் யுத்தம் நடந்து கொண்டிருக்கிறது தொகருடைய தொழுக வந்துட்டு விரோதிகளுடைய தலைவருக்கு மெசேஜ் ஒன்று அனுப்புறாங்க ஷிமருக்கு லொஹருடைய நேரம் எங்களுக்கு தொழுகைக்காக வேண்டி கொஞ்சம் பாஸ் பண்ணுங்க அந்த நேரத்துல அவருடைய பதில் வருவது இல்ல நாங்க நிப்பட்ட மாட்டோம் அடிச்சு முடிச்சே தான் தீர்வோம் நானும் நீங்களும் அந்த நிலமையில் இருந்தா என்ன சொல்லுவோம் என்றது யோசிங்க கிளாஸுக்காக வேண்டி கல்யாணத்துக்காக வேண்டி சுமொரு ட்ரிப்புக்காக வேண்டி எவ்வளவு தொழுகைகளை மக்கள் விட்டு கொண்டிருக்கிறாங்க இந்த நேரத்தில் இஸ்லாத்தை பாதுகாக்கிறதுக்காக வேண்டி யுத்த கலத்துல உயிர் போது நிப்பற்றத்துக்கு தயார் இல்ல ஆனா இந்த ஐம்பத்தி ரெண்டு பேர் என்ன நிலைப்பாட்டுக்கு வந்தாங்கன்றா இருபத்தி ஆறு பேர் முன்னுக்கு யுத்தம் செய்யுங்க அடுத்த இருபத்தி ஆறு பேர் பின்னுக்கு இமாம் ஜமாத்தோட சொல்லுவாங்க அவங்க சலாம் கொடுத்ததுக்கு பின்னால் அவங்க முன்னுக்கு போனாங்க யுத்தம் செஞ்சு கொண்டிருந்தவங்க பின்னுக்கு வந்தாங்க முழு உலகத்துக்கும் படிச்சு கொடுத்த பாடம் முஹர்ரமுடைய மாதத்துல ஹுசைன் ரதி அன் சொர்க்கத்து வாலிபர்களுடைய தலைவர்கள் ஏ வாலிபர்களே நீங்களும் சொர்க்கத்துல இணையோடு இருக்கணும் என்றா கிளாஸுக்கு டியூஷனுக்கு அதுக்கு இதுக்கென்று தொழுகையை மிஸ் பண்ண வானம் இந்த நேரத்திலயும் சொர்க்கம் வாஜிப் என்று சொல்லப்பட்டவங்க நாங்க தொருகைய யுத்த களத்தில் இமாம் ஜமாத்தோட செய்கிறோம் எனவே கணியத்துக்குரிய சகோதரர்களே நண்பர்களே அந்த தொழுகையுடைய இன்பம் ஒரு கொண்டேதான் இருப்பார் எனவே ஒரு முக்மின் ஒரு நாளும் விடயங்கள் எனவே நானும் நீங்களும் இந்த முஹர்ரம்ல வைக்க வேண்டிய நியத்த என்ன யாரெல்லாம் வர காட்டியும் நான் எந்த தொழுகையும் மாட்டேன் அந்த உறுதி மானம் எனக்கும் உங்களுக்கும் வாரது ஆக முக்கியம் ரசூருல்லாவோட ஒரு அணு அளவு முகம்பத்தில் இருந்தா தொன் என்று செல்ல அணு அளவு முகப்பத்து இருந்தா ஒரு வாப்பா ஒரு மகன் இந்த மகன் வந்து வாப்பாக்கு எப்பயும் மாற்றம் செஞ்சு கொண்டேதான் இருக்கிறார் இந்த நேரத்துல வாப்பா கடைசி மௌத்துடைய நேரத்துல மகனை கூப்பிடுறார் மகனே நீ என்ற வாழ்க்கையில எனக்கு முழுக்க முழுக்க மாற்றம் தான் செய்யறாய் நான் மௌத்தாக போறேன் ஒரு வசியத்தை செய்றன் நீ கேட்பாயா என்று கேட்டா அந்த மகன் உள்ளமும் குளிராகும் அடே இவ்வளவு காலம் இந்த கிழவனுக்கு மாற்றம் செஞ்சேன் கடைசிக்கு என்னமோ சொல்ல போறான் அதை சரி கேட்போமே ஒரு மகன் கூட அந்த நேரத்துல யோசிக்கதான் செய்வார் அதே மாதிரி நாங்க சொல்றோம் ரசூல்லாஹி ஒலி வசலம் மஹ்பத் எங்கட உள்ளத்துல ஆழமா இருக்குதுண்டு ரசூலுல்லாவுடைய விடயங்களை விட்டுடுவோம் கடைசி சக்கராத்துடைய நேரத்துல உம்மதி உம்மதி அஸ்ஸலா அஸ்ஸலா ஏ என்னுடைய உம்மத்தார்களே தொழுகையை பற்றி பிடிச்சுக்கோங்க ஒரு வாப்ப மகனுக்கு சொல்றத போல கடைசி வசியத் நசீயத்தாக சொன்னாங்க எனவே இந்த மொஹர்ணமுடைய மாதத்தில் நானும் நீங்களும் நியத்து வைக்கணும் ரசூலுல்லாஹி இருக்கிறதாக வசல்லா இதுக்கு பின்னால் என்னுடைய வாழ்க்கையில நான் மிஸ் பண்ண மாட்டேன் நடக்கேலா எலும்பேலா அந்த நேரத்தில் ரெண்டு சகாபாக்கள் தோல்ல வச்சு கொண்டு இழுத்து கொண்டு பேய்த்து உட்கார வச்சு அப்படியே தொழுகிறாங்க கணியத்துக்குரிய சகோதரர்களின் நண்பர்களே நானும் நீங்களும் முடியுமான அளவு முயற்சி செய்யணும் நின்று

கணியத்துக்குரிய சகோதரர்களே நண்பர்களே எனவே ஒரு எப்பயும் ஹா கொஞ்சம் கஷ்டம்தான் ஒரு சிரமம் தான் ஆனாலும் நின்று தொழுவேன் அல்லாஹுக்கு சுஜூத் செய்வேன் எனவே ஒரு அடிப்படையில நான் பைத்து கேட்டு நான் உட்கார்ந்து அல்லது கொண்டு தொழுறது வேற விஷயம் ஆனா தொழு என்று வரக்கூடிய நேரத்துல நாங்க நின்று அதே மாதிரி சுஜூதுக்கு போகக்கூடிய அளவுக்கு நாங்க முயற்சி செய்யறது அல்லா ஐநாக வச்சிருக்கிறார் கணியத்துக்குரிய சகோதரர்களின் இந்த ரெண்டு சம்பவங்கள் படிச்சு தரக்கூடிய இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்குது அது என்ன பர்ளுடைய விஷயத்துல மட்டுமல்ல அந்த சக்கராத்துல இருக்கக்கூடிய நேரத்துல ஒரு வாலிபர் வாரார் அவரை கொன்சோல் பண்றார் ஆறுதல் படுத்துறார் உள்ளத்துல நீங்க எவ்வளவு செஞ்சிருக்கிறீங்க நீங்க எவ்வளவு செஞ்சிருக்கிறீங்க நீங்க கடைசிக்கு ஷஹீதாக போறீங்க இப்படி எல்லாம் செல்லக்கூடிய நேரத்தில் உமர் ரதி எல்லாம் அவங்க சொல்றாங்க தேவை இல்ல நான் அல்லாஹ் கிட்ட எதிர்பார்க்கறது ஏதோ என்ற நன்மை பாவம் நிறுத்தி பார்த்து சமமா இருந்து தப்பிட்டேன் என்ற அதே போதும் என்பதா அந்த வாலிபர் போனதுக்கு பொறவு உமர் ரதி எல்லாம் பார்த்து கொண்டே இருக்கிறாங்க சொன்னாங்க அந்த வாலிபருக்கு வர செல்லுங்க என்பதா ரிட்டர்ன் அந்த கூப்பிடுறாங்க சக்கராத்துல இருக்கக்கூடிய உமர் ரவி எல்லாம் என்ன தெரியுமா சொன்னாங்க உங்களோட ட்ரெஸ் வந்து உங்கட்க்கு கீழே போகுது கரண்ட காலுக்கு கீழே போகுது சுண்ணத்துக்கு மாற்றம் என்பது சொல்றாங்க இந்த கடைசி சக்கராத் முஹர்ரமுடைய மாதம் வஃபாத்தாக ஷஹீதாக போறார் அந்த நேரத்திலும் அவருடைய நசீகத் என்ன சுண்ணத்துக்கு மாற்றம் செய்யவானாம் இந்த நிகழ்வு எப்ப நடந்துச்சு முஹர்ரமுடைய மாதத்துல நடந்துச்சு எனவே நானும் நீங்களும் வெட்ட வேண்டிய ஒரு நியத் போர்டீன் போர்ட்டி செவன்ல இருக்கிறோம் எனவே நாங்க ரசூலுல்லாவுடைய சுண்ணத்தை ஹயாத்தாக்க கூடியவர்களாக மாறுவோம் அதே மாதிரிதான் ஹுசைன் ரதி அல்லாஹு கடைசியாக கர்பலாவுக்கு போ முன்னால தூங்கி எலும்புறார் ரசூலுல்லாவ கனவுல கண்டாங்க ஷஹீதாக என்றத விளங்கினாங்க அதுக்கு பின்னால குடும்பத்தை கூப்பிட்டு தன்னுடைய குடும்பத்தில் உள்ள ஒரு பெண்மணி ஃபாசிமா என்ற பெண்மணியை கூப்பிட்டு சொல்றாங்க உக்ஸிமோ அலைக் நான் சத்தியம் பண்ணி செல்கிற சத்தியம் பண்ணி ஒரு நசீயத்தை வசீயத்தை கடைசி நேரத்தில் செய்ய செல்கிறேன் என்ன கணியத்துக்குரிய சகோதரர்களே நண்பர்களே லத்த சுக்தி அலைய ஜெய்பன் நான் எனக்காக வேண்டி உங்களோட ஆடைகளை கிரிக்க வேண்டாம் என்பதாக எனக்காக வேண்டிங்களோட முகங்கள சொண்டி கொளவான தாயமாக்கிக் கொளவானில்போர் நான் ஷகீதாக்கப்பட்டேன் என்றா வாகிட்டேன் என்றா ஒப்பாரி சத்தம் போட்டு அல வேண்டாம் என்பதாக சொன்னார் ஏன் ஒருவர் ஒரு வஃபாத்தாகி சத்தம் போட்டு அழுவுறது காயப்படுத்தி கொள்வது டிரெஸை கிழிச்சு கொள்வது இது சுண்ணத்துக்கு மாற்றம் என்ற நசீகத்தை செய்யறாங்க எனவே முஹர்ரம் எங்களுக்கு படித்து தரக்கூடிய பாடம் ஃபர்லுகளில் பேணுதலாயிறீங்க சுண்ணத்துடைய விஷயத்துல பேணுதல் ஆயிடுறீங்க கணிதத்துக்குரிய சகோதர்கள் நண்பர்கள் அந்த பாடத்தை நானும் நீங்களும் விளங்குறதாக முக்கியம் ஆனா ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில ஈமான் இபாதாத் மாத்திரம் அல்ல கணியத்துக்குரிய சகோதரர்களின் நண்பர்களே முக்கியமான ஒரு விஷயம்தான் கண்ணுடைய வாழ்க்கையில நாங்க இந்த விஷயங்களையும் முறையில நாங்க செஞ்சு கொள்றது கணியத்துக்குரிய சகோதரர்களின் நண்பர்களே அந்த அடிப்படையில ஒரு மனிதன் உலகத்துல வாழக்கூடிய நேரத்துல ஒரு வாப்ப உம்மக்கு மகனாக இருக்கலாம் ஒரு மனைவிக்கு ஒரு கணவனாக ஒரு கணவனுக்கு மனைவியாக பிள்ளைகளுக்கு ஒரு உம்ம வாப்பாவாக கம்யூனிட்டியில ஒரு சகோதர சகோதரியாக இருக்கலாம் முக்கியம் கண்டக்ட் என்று வரக்கூடிய நேரத்தில் அது சரியான அமைப்புல இருக்கிறது ஆக முக்கியம் கணியத்துக்குரிய சகோதரர்களே நண்பர்களே உலகத்துக்கு அகலாக்க காட்டுறதுக்கு முன்னால வீட்டுக்குள்ள அகலாக்க காட்டுறத இஸ்லாம் எங்களுக்கு என்பசைஸ் பண்ணது நானும் நீங்களும் சில நேரத்துக்கு பயப்படக்கூடிய ஒரு விஷயம்தான் உலகம் எங்களுக்கு நல்லவர் என்று சொல்லலாம் ஆனா வீட்டுக்குள்ள உள்ள மனைவி கிட்ட பேத்து உங்களோட ஹஸ்பண்ட் எப்படி என்று கேட்டா என்னைய பத்தி என்ன சொல்லுவாங்க என்றது ஒரு பெரிய ஒரு கொஸ்டின் மாக்கா இருக்கிறேன் ரசூல்ஹி செல்லல்லாஹ் வலி அவர்களை பத்தி ஆயிஷா ரதி அல்லாஹ் அண்ணா கிட்ட கேட்ட நேரத்துல தெளிவாகவே சொன்னாங்க கொரானுல என்ன அல்லாஹ் சொல்லிருக்கிறானோ அந்த அஹலா க ரசூல்ல்லாஹ் தெரியும் என்னுடைய வார்த்தையை நீங்க தவறாக நினைக்க வேணும்

என்னுடைய லிப்ஸ் பட்ட இடத்தை திருப்பி ஐ கண்டாக்ட் வச்சு அப்படியே தண்ணிய குடிப்பாங்க நான் ஒரு எரிச்சி துண்ட கடிச்ச வச்சா அதே எரிச்சி துண்ட எடுத்து ரசூல்லா திருப்பி நான் கடிச்ச எடுத்தால ஐ கண்டாக்ட் வச்சு கடிப்பாங்க என்பதாக சொன்னாங்க அந்த மென்ஸ்டுவேஷன் இருக்கக்கூடிய நேரத்தில் ரசூல்லா எனக்கு சாப்பாடு தீத்துவாங்க என்பதாக சொன்னாங்க உள்ளத்துல கைய வச்சு சொல்லுங்க நானும் நீங்களும் வைஃபுக்கு கடைசியாக தீத்தினது எப்ப நானும் நீங்களும் வைஃபோட ஐ கண்டாக்ட் வச்சு மொபைலை பார்த்து கொண்டு அல்ல ஐ கண்டாக்ட் வச்சு பேசின நாட்கள் எப்ப ரசூலுல்லாஹி சொல்லாஹ் வலி வசல்ல படிச்சு தந்தாங்க வீட்டுக்குள்ள இவ்வளவு அழகான அமைப்புல நடந்து போங்க அதே மாதிரிதான் புள்ளையோட மஹப்பத் கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே நண்பர்களே இந்த புது வருடம் எங்கட வாழ்க்கையில பெரிய ஒரு மாற்றத்தை உண்டாக்கணும்

Thank you. ஹசன் அல்லது ஹுசைனுடைய ரெண்டு கைகளை புடிச்சு அவங்களுக்கு சொன்னாங்க காலுக்கு மேல நின்று கொல செல்லி இறக்கா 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 நீங்க ஏறுங்க ஏறுங்க செல்ல ரசூல்ல ரெண்டு கைகளை விரிச்சு புடிச்சு கொண்டு ஏற செல்றாங்க ஹசன் அல்லது ஹுசைன் ரசூலுல்லாவுடைய உடம்புல ஏறி கொண்டிருக்கிறாங்க முபாரக்கான நெஞ்சில கால வைக்கிறாங்க ரசூல்ல ரெண்டு கைகளை விரிச்சு அப்படியே கிட்ட எடுத்து அல்லாஹும் அஹிபஹு யால்லா இந்த பிள்ளையோட நான் முஹப்பத் வச்சிருக்கிறேன் நீயும் முஹப்பத் வைப்பாயாக உள்ளத்துல கைய வச்சு செல்லுங்க நாங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சுண்ணத்தை பத்தி பேசுவோம் தொழுகையுடைய சுண்ணத் சுண்ணத் ஆனா மகனோட நான் வாழ்க்கையில ஆக குறைஞ்சது இந்த இறக்கா என்று செல்லக்கூடிய கிளைம் ஏறுங்க இந்த பொடியில ஏறுங்க கிஸ் பண்ணிட்டு அதுக்கு நான் இவனை நேசிக்கிறேன் நீயும் நேசிப்பாயாக எப்ப இந்த சுண்ணத்தாக்கிருக்கிறோம் எப்ப இந்த சொல்ல நிறையாவான விஷயங்களை சொல்றேன் வைப்புடைய விஷயத்துல ரசுல எப்படி நடந்து கொண்டாங்க புள்ளைகளோட விஷயத்துல எப்படி நடந்து கொண்டாங்க கணிதத்துக்குரிய சகோதரர்களே நண்பர்களே இந்த தன்மைகள் எங்கள கிட்ட வாரதை அல்ல எதிர்பார்க்கிறான் புதிய ஒரு வருடம் ஒன்று ஆரம்பிக்க போறோம் என்ன மாற்றம் எங்களுகிட்ட வரப்போகுது அது மாத்திரம் அல்ல கணியத்துக்குரிய சகோதரர்களே நண்பர்களே ரசுல்லாஹி செல்லுல்லாஹுலே இவர் செல்லும் அவங்க பஜாருக்கு போனாலும் அந்த பசார்லையும் கணியத்துக்குரிய சகோதரர்களின் நண்பர்களை ஹராம் ஹலால படிச்சு கொடுத்தாங்க தெளிவாக படிச்சு கொடுத்த ஒரு விஷயம் தான் கேட்பான் அந்த அஞ்சு கேள்விகளுக்கு பதில சொல்லாம உங்களுக்கு கால தூக்கி முன்னுக்கு வைக்க முடியாது அதுல ரெண்டு முக்கியமான கேள்வி உங்களோட வெல்த்த பத்தி அல்ல கேப்பான் ஒவ்வொரு பெணி ஒவ்வொரு சதத்தை நீங்க எப்படி சம்பாதிச்சீங்க ஒவ்வொரு சதத்தை எப்படி நீங்க செலவழிச்சீங்க அல்ல கேட்க தான் போறான் ரூபி என்று நண்பர்கள் டாலர் என்று செல்ல ஒவ்வொரு பெண்ணி ஒவ்வொரு சதத்தையும் அல்ல கேட்க தான் செய்வான் எனவே இது எப்படி எனக்கு வந்துச்சு எத்தனை உள்ளங்கள் உடைச்சி வந்துச்சு எத்தனை பேரை ஏமாத்தி நான் எடுத்தேன் அதே மாதிரி செலவழிக்க கூடிய நேரத்துல எப்படி செலவழிச்சேன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தெளிவாகவே சொன்னாங்க அஞ்சு கேள்விகள் ரெண்டு கேள்வி குடுக்கல் எனவே ஃபார்ட்டி பர்சன்ட் ஆஃப் த குவஸ்டனிங் ரெக்கனிங் எதை பத்தி குடுக்கல் வாங்கல பத்தி எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே அல்லாஹுடைய மொஹப்பத் எங்களுக்கு அடைய முடியாது எதுவரை காட்டின் குடுக்கல் வாங்க சீராக்கள் அதே மாதிரி தான் நாங்கள் கம்யூனிட்டி என்று வாழக்கூடிய நேரத்தில் சமூகம் என்று வாழக்கூடிய நேரத்தில் முக்கியமான விஷயம் யாருமே தவறு செய்யாதவர்கள் பாவம் செய்யாதவர்கள் அல்ல உலகத்துல எல்லாமே குற உள்ளவங்க தான் அதான் ஒரு பெரியார் சொல்றார் அவர்கிட்ட இந்த குறை இருக்குது இவர்கிட்ட அந்த குறை இருக்குது இப்படி கொற கொர குறைன்றே சொல்லிக்கொண்டிருக்க வானம் எல்லாமே குற உள்ளவங்க தான் குற இல்லாத ஒரே ஒருவன் மாத்திரம் மாத்திரம்தான் எனவே கம்யூனிட்டியில வாழக்கூடிய நேரத்துல பிரச்சனைகள் வராம இல்ல வரதான் செய்யும் ஆனா அந்த மக்களை மறைக்கிறது மன்னிக்கிறது மறந்துடுறது நாங்க தவறு செஞ்சா மன்னிப்ப கேட்டுட்டு சேர்ந்து போறது இதுதான் நாங்க எங்களோட உள்ளத்தில் எடுக்க வேண்டிய ஆக முக்கியமான பாடம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு நாள் ஜனாசா உண்டு வருது அந்த ஜனாசாவை துளிவிக்கிறதுக்காக வேண்டி முன்னுக்கு போறாங்க அந்த நேரத்தில் உமர் ரதியல்லாஹு அன்ஹு வந்து நிப்பாட்டிட்டாங்க யார யார் இந்த ஒரு மோசமான பாவி ல்லா நீங்க தொழுவிக்கிறது அவ்வளவு நல்லம் இல்ல ரசூல் அல்லாஹி வசலுமோ மக்களை அப்படியே சஹாபாக்களிட பக்கம் திரும்பி கேட்டாங்க இவருட ஏதாவது ஒரு நலவ செல்லுங்களே ஒரு நலவ ஒருத்தர் சொன்னார் யார சூழல்லா

கம்பானியன்ஸ் நினைக்கிறாங்க நீங்க நரகவாதிகளில் நின்றும் உள்ளவர் என்பதாக நான் செல்றேன் நீங்க சொர்க்கவாதி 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 என்று கணியத்துக்குரிய சகோதரர்கள் நண்பர்கள் என்னடியூடும் ரசூல்லாவுடைய பாருங்க ஒரு மனிதன் ஆயிரம் நலவுகள் சொல்லப்படுது எங்களுக்கு சொரிச்சல் மாதிரி அடுத்த வண்ட நலவை சொல்ல போல அது போல யோசிக்கிற நீங்க எப்படிதான் சொன்னாலும் ஒரு நாள் அவர் இப்படி செஞ்சதாக நான் கேள்விப்பட்டிருக்கிறேன் என்று ஏதோ ஒரு நஜிச தூக்கி கொண்டு காட்ட பார்ப்போம் ஆயிரம் நலவு அது ஒரு பக்கம் அந்த கெடுதியை தான் எடுத்து காட்டுறோம் ரசூலுல்லாக்கு முன்னால ஆயிரம் கெடுதிகள் சொல்லப்படுது இவன் பாவி மோசமானவன் ரசுல்லா தோண்டி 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 ஒரு நலவை எடுத்துட்டு சென்னாங்க இவர் சொர்க்கவாதி என்படா எனவே இவைகள் தான் எங்களோட வாழ்க்கையில எடுக்க வேண்டிய படிப்பினைகள் எனவே இந்த முஹர்ரம் போர்டீன் ஃபார்ட்டி நாங்க இருக்கிறோம் எங்களோட ஈமான் எங்களோட இபாதாத் எங்களோட மொஹமலாத் எங்களோட மொஹா ஷராத் எங்களோட அகலாத் எல்லாமே மாற்றம் அடையாம நாங்க இந்த வருஷத்தம் கழிக்க போறோமெண்டா என்ன நலவை நாங்க ോ കേട്ടോമോട് അമിയ